மேகிட்டு கம்பம் குமுளி கூடலூர்ல இருந்து கிழக்கிட்டு சின்னமனூர் தேனி வருசநாடு வரைக்கும் என் பொண்ணு பேர் வைத்த ஆட்டக்காரி தான். இருந்தாலும் ஒரு ஆட்டக்காரன் புருஷனா வந்தா தானே ரெண்டு பேரும் முழுசா வயித்த கழுவ முடியும். உன் குழந்தைன்னா சதா குடிச்சிட்டு சீட்டாடிட்டு திரியிறாரு. அவங்க அண்ணனே பொண்ணு கேட்க வரல, நீ எப்படி தாய் வந்த? எதை நம்பி நான் பொண்ணு கொடுக்குன்னு சொல்லு.
அவன் சாராயம் குடிக்கிறவன் தானே தவிர சம்சாரத்தை வச்சு காப்பாத்த தெரியாதவன் இல்ல. என்ன நம்பி உங்க பொண்ணை கொடுங்க. அவனை ஒரு மனுஷனாக்கி உங்க பொண்ணை காப்பாத்த வேண்டியது என் பொறுப்பு.
என்னமோ தாய், நீ இவ்வளவு சொல்ற, உன்னைய நம்பி தான் என் பொண்ணை கொடுக்குறேன்.
மதனி, உன்னை நம்பிதான் பொண்ணு கொடுக்குறாங்களா? நீயே தாலியை கட்டி நீயே வச்சு பழச்சுக்க.
மரிமா, போய் புள்ளைய கூட்டிட்டு வா.
மாப்பிள்ள உன்னை பாக்கணுமாவா? நான் வரமாட்டேன். வாடு
மாமா வரமாட்டேன் மாமா.
என்ன இது பம்பாத்து வேலை இருக்கு? பொண்ணு வெளியே வந்தா தானே மாப்பிள்ளை பொண்ணை பார்த்து புடுக்கிறது புடிக்கிற சொல்ல முடியும்.
அதானே மாப்பிள்ளை நான் சும்மாவா? முதல்ல பொண்ணை வர சொல்லுங்க. எப்படி
உன் முகரக்கட்டுக்கு பொண்ணு கிடைக்கிறது பெரிய விஷயம். இதுல உனக்கு வீராப்பு வேறையா? பொண்ணை கண்ணில் காட்டாமலேயே தாலி கட்ட வச்சிருந்தேன் சுமார்.
நீ அவசியம் பொண்ணை பார்த்து தான் ஆகணுமா?
பின்ன
அப்ப ராத்திரிக்கு இங்கதான் தங்கல்.
எப்படி மாமா?
இப்ப பாரு. ஐயோ ஐயோ, வயிறு வலிக்குதே அம்மா. ஏண்டா என்ன உதச்ச?
அவன் இவ்வளவு ஒழுங்கா படுத்திருக்கா. உனக்குத்தே காலுக்கு சும்மா அடிச்ச மனுஷன் எப்படி தூக்குறது? பேசாம படுறா.
இவன் ஒரு எரும மாடு, எவன் உதச்சானே தெரியாம என்ன மிதிக்கிறான்.
வரா வரா. மூஞ்சி காட்டு. காட்டு போறியா இல்லையா? ஏய், பொண்ணு பக்கம் தான் வந்திருக்க, என்னமோ கிராச்சி பண்ணிக்கிற. மூஞ்சி காட்டு. காட்ட புரியா இல்லையா? உன்ன கற்பழிக்க வந்த நானு. மூஞ்சி காட்டு. திரும்படி திரும்ப புரியா இல்லையா?
என்ன நடராஜன் சத்தம்? என்னப்பா?
என்ன ஏன்டா உதச்ச?
அங்க பாத்தியா, சின்ன பையன் தானே இவ்வளவு ஒழுங்கா குப்புற அடிக்க படுத்திருக்கான். நீ எருமை வயசு இருந்துகிட்டு என் மேல ஏன்டா ஒண்ணுக்கு இருந்த?
நான் எங்கடா ஒண்ணுக்கு இருந்தேன்?
வேற எங்க இருந்துடா வருது?
ஐயா
ஐயா
என்ன மாமா அசந்து தூங்கிட்டு இருக்கப்பா?
தூங்கிட்டு இருக்கியா? ஏன்பா உன்னை பொண்ணு பார்க்க கூட்டிட்டு வந்ததே நான் தான். வந்த இடத்துல இப்படி ஒண்ணு கடிச்சு நார அடிச்சுட்டேப்பா எங்களை.
நான் எங்க மாமா ஒண்ணுக்கு இருந்தேன்?
பின்ன வேட்டி வழியா கட்டில கீழே சொட்டு சொட்டா வந்துகிட்டு இருக்குதே, அது என்னது?
ஐயோ,
நாங்க
ஏய், நமக்கு தான் கல்யாணம் ஆக போகுது இல்ல, பரிசம் கூட போட்டாச்சு, அப்புறம் என்ன வெக்கம்? இந்த காலம் எப்படி கூட
ஐயோ தப்பு.
இப்ப இப்படிதான் சொல்லுவேன். முத ராத்திரில இந்த காலி என் மேல எங்கெங்க பட போகுதோ அப்ப மட்டும் தப்பு இல்லையாக்கா? உனக்காக ஆசையோட ஒண்ணு வாங்கிட்டு வந்திருக்கேன் பாரு.
ஐயோ நான் போறேன்.
அடாடாடாடாடா, கலக்கிட்ட போ. ஆட்டம்னு ஆட்டம், பாரிஜாதம் ஆடுறதுதான் ஆட்டம். அவளால இந்த ஆட்டத்துக்கு பெருமை, ஏன் இந்த கூட்டத்துக்கே பெருமை. அவ அழகும் ஆட்டமும் என் கண்ணு மனசெல்லாம் நிறைஞ்சு போச்சு. இப்ப போய் வீட்டுல படுத்தாலும் என் கனவுல பாரிஜாதம் தான் வந்து ஆடுவான். அவளுடைய ஆட்டத்தை பாராட்டி இந்த பத்து பவுன் செங்கிலிய வெகுமானமா போடுறேன்.
பெரியவனே, முழு தேங்காயை நாய் கவன மாதிரி நாய்க்கும் பாரிஜாத்தை கவிக்கிட்டு விட மாட்டேங்கிறானடா.
அது வேற ஒண்ணுல்லப்பா, அந்த நாய்க்கன் பாரிஜாத்தை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு ஏமாத்தி நல்லா அனுபவிச்சான்.
என் பவுனு.
அப்புறம் அந்த இழுச்சவன் பழனிசாமி தலையில அவளை கட்டிட்டான். அந்த பழைய பாஸ்பத்தை இப்ப இப்படி தூக்கிக்கிறேன்.
பாரிசாதம் எந்த ஆட்டத்துக்கு போனாலும் நாக்கியர் சீப் அனுப்புவார் தெரியுமில?
நாய்க்கிற்கு பாரிஜாதம் மேல அலாதி பிரியம்ல.
என்னங்க இன்னும் உறங்கலையா?
நாய்க்கிற உனக்கு ரொம்ப நாளா தெரியுமா?
தெரியும்.
அவரு உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு கேட்டாரா?
அவர் கேட்டாரு, நான் மாட்டேன்னுட்டேன்.
இது ஏன் என்கிட்ட முன்னாடியே சொல்லல?
என்னங்க இது, நம்ம பொழப்பு ஆடுற பொழப்பு. ஆட போற இடத்துல எவனவனோ என்னென்னமோ உளறான். இதெல்லாம் உங்களுக்கு தெரியாத விஷயமாங்க.
சரி சரி, இனிமே நீ ஆட போக வேண்டாம்.
ஏன்?
அந்த நாய்க்கரை உன்னைய சேர்த்து வச்சு எல்லாரும் ஒரு மாதிரியா பேசுறாங்க. அந்த காதல கேட்டுட்டு என்னால நிம்மதியா தொழில் பண்ண முடியல. அதனாலதான் சொல்றேன், இனிமே நீ ஆட போக வேண்டாம்.
என்னங்க இது, நம்ம தொழில முகத்துல நிறம் மங்குற வரைக்கும், தோல்ல சுருக்கம் வேற வரைக்கும் தான் பொம்பளைக்கு மவுசு. இன்னும் ரெண்டு வருஷமும் மூணு வருஷமும் அதுக்கப்புறம் ஒருத்தரும் நாட கூப்பிட மாட்டாங்க.
அப்படின்னா
அஞ்சு வயசுல அரிவாரம் போட்டு தலையில எட்டு வச்சுக்கிறதுங்க. எவ்வளவு பெரிய சபையா இருந்தாலும் நான் பேர் வாங்காம போனதில்லை. அது எப்படிங்க அவ்வளவு சீக்கிரம் இறக்கி வைக்க முடியும்?
உயிரை விட எனக்கு மானம் தான் பெருசு. இனிமே உன் தலையில கரக ஏறுனா உன் கழுத்துல இருந்து தாலி இறங்கிடும்.
என்னடா இது பெரிய ஆட்டக்கார ஆட்டக்காரிகளாக்க உட்கார்ற ஒரு சேர கூட காணா. இத இருக்கு. எங்க போயிட்டா பழனிசாமி? பழனிசாமி எங்க போயிட்டா?
நாங்க கும்பிடுற சாமி அது. இது மேல உட்கார்ற உனக்கு கொஞ்சமா அறிவு இருக்கா?
என்னையவா உதச்ச? யோ, நான் யாருக்கு தெரியுமே? உனக்கு கடை கொடுத்ததியா? உன் கல்யாணத்துக்கு ரெண்டாயிரம், உன் தம்பி கல்யாணத்துக்கு மூவாயிரம், வட்டி மூவாயிரம், ஆக மொத்தம் எட்டாயிரத்தை உடனே எடுத்து வையா. புரியல? அப்புறம் எதுக்கு அவனுக்கு ரோசம் பொத்துக்கிட்டு வருது? இத பார், நாளை காலையில ஏழு மணிக்கு வருவேன், மொத்த படத்தையும் எடுத்து வைக்கிறேன். உன் கழுத்துல துண்ட போட்டு இழுத்துருவேன், ஜாக்கிரதை. என்னையோ உதச்ச?
எவ்வளவு ரூபாய் கடன் கொடுக்கணும் சொல்லு.
எட்டாயிரம் ரூபாய்.
இன்னைக்கு ஒரு நாள் நீ ஆடினா பத்தாயிரம் ரூபாய் கொடுக்குறேன். ஏய், ரூபாய் வாங்க அவட்ட குடுறா.
பாத்திரல கூத்த காலம் கெட்டு போச்சு. இந்தாப்பா பழனிசாமி, சாவி இந்தா.
ஏன் பாரிஜாதம் எங்க போயிட்டா?
நாக்கி ரொட்டி சீப்பு வந்தது. உன் பொண்டாட்டி சீவுனா சிங்காரிச்சா பொட்டு வச்சு மினுக்கிக்கிட்டு போயிட்டா.
நாக்கிர வீட்டு ஜீப்ல போக வேண்டாம்னு சொன்னே.